Hello viewers, number please welcome to Vijay Meetalk and welcome to another video. நம்ம தளபதியோட படம் ஆக்சுவலி செப்டம்பர் அஞ்சு கோட் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது ஏப்ரல் மாதமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படா செப்டம்பர் அஞ்சு வரும், நம்ம எப்படா கோட்டை பார்க்க போகிறோம் அப்படின்னு நம்ம ஆவலாக இருக்கமோ இல்லையோ, ஆனால் இந்த கூட்டம் ஒன்று இருக்குது பாரு, மென்டலான்ஸ் கூட்டம், நமக்கு அகெயின்ஸ்டாக அவங்களோட படம், அவங்களோட ஹீரோ படம், ஒரு உதாரணத்துக்கு ரஜினி அவர்கள் படமோ இல்லை அஜித் அவர்கள் படமோ இப்போ ஷூட்டிங் போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த படத்துக்கூடிய உங்கள் தளபதிக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு கெத்து இருக்கா, தைரியம் இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த ட்விட்டர் பக்கத்துலேயும் மற்ற சோஷியல் மீடியா சைட்லேயும் உட்காந்து நம்மளை வெறுப்பேற்றுறாங்களாமா, நம்மளை வெறுப்பேற்றுறாங்களாமா, அந்த கெத்து இருக்கா தைரியமா கேட்டு நம்மளை வந்து காயப்படுத்துறாங்களாமா. அட தற்குறி மென்டல்களா, வேலியில் போகிற ஓனான்னு எடுத்து வேட்டிகளை விட்ட கதை தான் உங்கள் கதை. ஸோ அந்த மாதிரி ஃபேன்ஸுங்களுக்கு தான் இப்போ இந்த வீடியோவில் நான் பதிலடி கொடுக்க போகிறேன். ஸோ என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் கமெண்ட்ஸ் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இது வந்து இப்பத்துலேருந்து இல்லை, அதாவது இந்த போட்டி வந்து முன்னாடியே இருந்தாலும் அது ஆரோக்கியமாக இருந்துச்சு. ஆனால் இந்த அளவுக்கு வந்து சோஷியல் மீடியாவில் உட்காந்து சண்டை போடுற அளவுக்குலாம் பெரிய விஷயமா அப்போ பார்க்கப்பட்டது கிடையாது. அப்போ வந்து ஒரே ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஸ்டார்ஸ் படம் ரிலீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அது ஒரு காலகட்டம் தான். அதற்கப்புறமா அது அப்படியே படிப்படிப்படியாக குறைஞ்சி எப்பயாவது ரேராக தான் வந்து விஜய் படம் அந்த ஜெட் படமோ இல்லை விஜய் படம் ரஜினி படமோ இப்படி வந்து கிளாஸில் வரது இருந்துட்டு இருந்துச்சு. பட் இன்னைக்கு இருந்த <clears throat> இன்னைக்கு இருக்க காலகட்டத்திலையும் இன்னைக்கு இருக்க அந்த எப்படி சொல்கிறது வசூல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ப்ரொடியூசர்ஸ் வந்து பெரிய ஸ்டார் படங்களை ஒரே நாளில் போடுறது பதிலாக தனித்தனியாக போடுறது தான் நமக்கு சேஃப் அப்படின்றத அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அப்படின்றத இந்த மென்டலான்ஸ்களுக்கு புரியவும் புரியாது, தெரியவும் தெரியாது. பட் அதெல்லாம் புரியாமல் நீ வாரியா நீ வாரியா எங்கள் ஆள் கூட வரியா, எங்கள் த சூப்பர் ஸ்டார் கூட வரியா, எங்கள் தலை கூட வரியா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு முதல்ல ஒரு பேசிக் நாலேஜ் வந்து இருக்கணும். லியோ படம் வந்து பார்த்திங்கன்னா படம் ஆரம்பிக்கும் போதே அக்டோபர் மாதம் தான் ரிலீஸ் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அப்போ அப்படி இருக்கும்போது ஜெயிலர் படத்தை இவங்க தைரியம் இருந்திருந்தால் கண்டிப்பாக லியோ கூட ரிலீஸ் பண்ணியிருந்துக்கணும். சப்போஸ் ப்ரொடியூசர் ஒத்துக்கிட்டே இருந்தாலும் ஒரு போட்டியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ப்ரொடியூசர்ஸ் வந்து விஜயா ரஜினியாக பார்க்கணும்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா பண்ணியிருக்கலாமே, ஏன் பண்ணலை? விஜய் அவர்கள் வந்து டேட்டை மாற்றலை, பட் அதற்கு முன்னாடியே தான் வந்து ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அப்போ வெயிட் பண்ணி ஜெயிலர் படத்தை வந்து லியோ படம் கூட ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் பண்ணலை. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இப்போ ரிலீஸ் பண்ண படத்தை ஓட வைக்கிறதுக்கே இவங்களுக்கு விஜய் பேரை யூஸ் பண்ணி விஜயை வந்து மட்டம் தட்டணும்னு நினச்சி ஏதாவது அவர் தலைவர் வந்து ஆடியோ லான்ச் அது இதுன்னு பேசி பாட்டெல்லாம் அப்படி விட்டனால தான் அந்த படத்துடைய கொஞ்சம் கொஞ்சம் எதிர்பார்ப்பும் இருந்து அதை வச்சு ஓடிச்சு. ஆனால் அந்த படம் எதனால ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல வேண்டாம், வேற ஒருத்தர் சொல்லியிருப்பாரு. அந்த வீடியோ அப்படியே லைட்டாக பார்த்துட்டு வாங்க.
மாதிரி நிறைய பேர் நல்லா டான்ஸ் ஆடி ஒரு படம் ஓடுறதுக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான காரணமாவே தமன்னா அமைஞ்சிடுறாங்க. அந்த படத்துல இருக்கிற கதையெல்லாம் அப்புறமேல. ஸோ அப்படி அப்படி இருக்கிற.
ஒத்த வார்த்தையில் மொத்த மென்டல்ஸோட ஜோலியை முடிச்சு விட்டாப்புல நம்ம பார்த்திபன். இதை விட கேவலமாக இதை விட செருப்பால் அடிக்கிற மாதிரி யாருனாலையும் வந்து ரிப்ளை பண்ணவே முடியாது. ஒரு படம் போடுறதுக்கு கதையோ எதுவுமே வேண்டாம், தமனோட டான்ஸ் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி என்னது சொல்கிறது, அந்த அளவுக்கு வந்து கலாய்ச்சி விட்டு போயிட்டாப்ல. ஸோ இந்த ரேஞ்சு தான் அவங்களுக்கு அப்படின்றது வந்து அவங்களுக்கு புரியவே இல்லை இன்னும். ஆனால் இப்போ இந்த செப்டம்பர் ஃபைவ் வந்து கோட் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு உடனே வந்து நீங்கள் வந்து வேட்டையன் கூட வந்து ரிலீஸ் பண்ண வேண்டியதானே, ஏன் வேகமாக ரிலீஸ் பண்ணுற, ஏன் விடாமுயற்சி வரப்போது அது கூட ரிலீஸ் பண்ண வேண்டியதானு சொல்லிட்டு கூவிட்டு உட்காந்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல இவங்க ஒன்று புரிஞ்சுக்கணும், செப்டம்பர் ஃபைவ்ல வந்து ரிலீஸ் பண்ணுறோன்னு ஏப்ரல் மாதத்துலேயே கோட் படத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இதை விட முக்கியமான இன்னொரு ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தான் கூலி படத்துடைய கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணுறதா இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கு டேட்டை விஜய் அவர்கள் லாக் பண்ணிட்டாப்புல, விசில் பாட்டு ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு. சரி, விசில் பாட்டு கூட அவர் கூலி கூலி கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கலாமே, ஏன் ஒரு வாரம் கழிச்சு ரிலீஸ் பண்ணாங்க? அன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருந்தா அப்போ தெரிஞ்சிருக்கும் பாட்டுக்கும் கூலிக்கும் இந்த போ போட்டி என்ன, ஸோ எந்த யாருக்கு வேல்யூ அதிகம் என்ன அப்படின்றது அப்போ தெரிஞ்சிருக்கும். பட் அதை செய்யலை. சரி, இது வந்து டேரக்டர் லோகேஷ் வந்து விஜய் வச்சு எடுத்தனால மரியாதையிலே மாற்றிட்டார் அப்படின்னு பல பேர் இங்கே முட்டு கொடுத்தாலும், தலைவர் ஸ்டார் தானே, அவர் சொல்கிறத மீறி லோகேஷ் செஞ்சிட போறாரு. ஆனால் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இந்த வடிவேல் ஒரு படத்தில் நீ எங்கள் ஏரியாவுக்கு வாடாடே, நீ என் வீட்டுக்கு வாடாடே, நீ இங்கே வாடான்னு சொல்லிட்டு எது இந்த சுந்தர்சி படத்துடைய தலைநகர் படத்தில் அந்த காமெடி சீன் வருது பாருங்க, அதுதான் எனக்கு இவங்களை பார்க்கும்போதெல்லாம் ஞாபகம் வருது. சரி, வேட்டையன் படம் இன்னும் அது என்ன ஆச்சு ஏதாச்சு, இப்போ தான் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, என்னைக்கு ரிலீஸ் டேட்லாம் நான் ஒன்றுமே சொல்லவே இல்லை. ஸோ அதுக்கு முன்னாடியே நீ வந்து வேட்டையன் படத்தோட ரிலீஸ் பண்ண வேண்டியதானே, ஏன் அதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு சில மென்டல் கூட்டம் சண்டை போட்டுட்டு இருக்கு. சரி, அவங்களாவது ஒரு சைடு படம் போய்கிட்டு இருக்கு, ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சண்டை போடலாம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் புரிதல் இல்லாத அஜித் ஃபேன்ஸ் என்ன பண்ணுறாங்க, விடாமுயற்சி தீபாவளி ரிலீஸ் வரப்போகுது, தலை தீபாவளி, ஸோ தலை தீபாவளிக்கு நீங்கள் ரிலீஸ் பண்ண வேண்டியதானேன்னு சொல்லி அவங்க ஒரு சைடு முட்டு கொடுக்குறாங்க. முதல்ல அவங்களுக்கு விடாமுயற்சி எத்தனை வருஷமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுது அவங்களுக்கு. முதல்ல அந்த ரிலீஸ் டேட் என்னன்னா தெரியுமா, இல்லை டே தீபாவளிக்கு தான் லாக் பண்ணிட்டாங்கன்னு தெரியுமா? எதுவுமே இது வரைக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது ஏன்னா உங்கள் படங்கள்லாம் எப்போ வரும்னே தெரியாத ஒரு சூழ்நிலையில் தளபதி எதுக்குடா உங்கள் படத்துக்காக வெயிட் பண்ணணும்? அவர் வாட்டுக்கு வந்தார், அவருடைய கரெக்டாக கால் ஷீட்டை கொடுத்தாரு, படத்தில் நடித்து முடிச்சாரு. ஸோ அதுக்கப்புறம் அவருடைய படத்தை ரிலீஸ் பண்ணி வருமானத்தை பார்க்க வேண்டியது ப்ரொடியூசரோட வேலை. ஸோ அதனால தான் அதை வந்து டேட் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணி அந்த டேட்டில் சொன்ன டேட்டில் இறக்குற சொன்னதே சொன்ன டேட்டில் இறக்குற ஒரு ஸ்டார் அப்படின்னா அது தளபதி தான் இன்றைக்கி டேட்டில், வேறு எவனுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் மீறி புஷ்பா படம் வந்து புஷ்பா டூ ஆக்சுவலி அது வந்து ஆல்ரெடி அந்த மாதத்தில் செப்டம்பர் மாதமும் இந்த மாதத்தில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி முன்னாடி டாக் போயிட்டு இருந்துச்சு. புஷ்பா கூடலாம் ரிலீஸ் பண்ணாலாம் வந்து மொத்தமாக போயிடும் விஜய் படம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் புஷ்பா படம் இப்போ டிசம்பரில் தான் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, புஷ்பா படத்தோடைய மூவி ரைட்ஸ் வந்து யார் வாங்கியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஏஜிஎஸ். இன்றைக்கி அந்த ஏஜிஎஸ் தான் வந்து செப்டம்பர் ஃபைவ் வந்து கோட் படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அறிவு கேட்ட மூதிகளா, ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு டேரக்டரு ப்ரொடியூசரு அவருடைய படம் படத்துக்கு போட்டியா இன்னொரு படத்தை யாராவது இறக்குவாங்களா? லூசாடா நீங்கள். அதனால தான் அவருடைய இந்த புஷ்பா டூ வந்து அவங்க வாங்கி ரிலீஸ் பண்ணுறதுனால அது டிசம்பருக்கு தள்ளி வச்சிட்டாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த டேட்டில் தான் பண்ணணும் அப்படின்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, முதல்ல தேட்டர் கிடைக்காது. யாருக்கு தேட்டர் கொடுப்ப? விஜய் படத்துக்கு கொடுப்பியா, இல்லை வந்து அல்லு அர்ஜுன் வரான் வந்து அந்த படத்துக்கு கொடுப்பியா, இல்லை ரஜினிகாந்த் படமே வரட்டும் அவர் கொடுப்பியா, இல்லை துணிவு துணிவு படத்தில் தலை கொடுத்தீங்களா, அந்த மாதிரி கொடுப்பீங்களா? அந்த மாதிரி தேட்டர் கொடுக்குறனால தான் வசூல்லையும் பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு தான் தனித்தனியாக ரிலீஸ் பண்ணுறாங்க பெரிய பெரிய ஸ்டார்ஸ். முன்னாடி வந்து ஐம்பது நாள் நூறு நாள் ஓடி அதில் கலெக்ஷன் பார்ப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. தேட்டரில் ரிலீஸ் ஆச்சா ஃபஸ்ட்டு அந்த ஒன் வீக்குள்ளே எப்படியாவது கலெக்ஷன் எடுத்துடணும். அப்போ தான் வந்து அவங்க போட்ட காசை ஓரளவுக்கு ஈக்குவல் பண்ண முடியும். அதற்கப்புறமா அந்த ஒன் வீக்கில் படம் வந்து நல்லா இருந்தால் அதுக்கு மேற்கொண்டு ஓடுறதும், நல்லா இல்லைன்னா தேட்டர் விட்டு தூக்குறதும் அது வந்து தேட்டருக்காரன் கையில் இருக்குது. ஏன்னா படம் ஓடினா தான் அவன் வச்சு ஓட்டுவான். ஸோ இந்த ஒன் வீக் டைமே எதை பேஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிட்டி இன்டர்வியூஸ் ரிவ்யூஸ் கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க ஏகப்பட்ட பேர். அவங்க வந்து பொய்யான ரிவ்யூஸ் கொடுத்து நல்லா இருக்க படத்தையும் நல்லா இல்லைன்னு சொல்கிறது ஒரு கூட்டம் இருக்குது. அதை மீறி அதுக்கப்புறமா ஜென்ரல் ஆடியன்ஸ் போய் பார்த்து அந்த ஜென்ரல் ஆடியன்ஸ் அதுக்கப்புறமா படம் பிடிச்சி அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லும்போது தான் அந்த படத்துடைய அடுத்தடுத்து ஷோஸ் வந்து ஃபுல்லாகிறதும் மக்கள் வந்து விரும்பி பார்க்குறதும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்படி இவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்கும்போது இவங்க என்னடானா சும்மா உட்காந்துட்டு சோசியல் மீடியாவில் உட்காந்துட்டு எங்கள் படத்துக்கு கூட உங்கள் பால் படத்தை ரிலீஸ் பண்ணுறது தைரியம் இருக்கா, தில் இருக்கான்னு கேட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் கரெக்டாக டேட் அனௌன்ஸ் பண்ணி இன்றைக்கி தான் படம் ரிலீஸ் பண்ண போகிறோம், இப்போ தான் கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ண போகிறோம், இப்போ தான் பாட்டு ரிலீஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுத்தையும் டேட்டை ஃபிக்ஸ் பண்ண டேட்டில் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் உங்களுக்கு அந்த நிலைமை ஏதாவது ஒன்று இருக்கா? என்னைக்கு வேட்டை என்னோட எது வரப்போகுதுன்னு தெரியுமா? இல்லை என்னைக்கு விடாமுயற்சியோட ட்ரைலரோ டீசரோ வரப்போகுதுன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாது. ஆனால் உங்களை கூஸ் பம்பாக வச்சுக்கணும், உங்களை அப்டேட்டாக வச்சுக்கணுன்றதுக்காக ஏதாவது ஒன்று உங்கள் ஹீரோஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் எடுத்து போடுறது, ஃபைட் சீன் எடுத்து போடுறது. அப்படி இல்லைன்னா அவரே எங்கேயாவது வண்டி ஓட்ட போனார்னா, சும்மா ஒரு லாங் டிரைவ் போனார்னா அதை எடுத்து போடுறது. ஸோ இப்படி உங்களை உங்களுடைய எப்படி சொல்கிறது, அவங்களுடைய ஃபேன்ஸ், அந்த ஹீரோக்களுடைய ஃபேன்ஸ் நீங்கள் மென்டல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக புத்தியா புத்திசாலி ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக உங்களை மென்டல்ஸாகவே வச்சுக்கணுன்றதுக்காக இடையில இடையில அவங்க இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது எங்களுக்கு புரியும். ஆனால் உங்களுக்கு புரியாது, அதுதான் பிரச்சனை. ஸோ உங்களுக்கு புரிய வைக்கணுன்றது எங்கள் வேலை கிடையாது. பட் இருந்தாலும் இந்த மென்டல்ஸ் கூட சேர்ந்து சில பேர்லாம் இருப்பீங்க. அதில் சில பேர் வந்து லூசுத்தனமாக இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பாங்க பாருங்க. அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது ஒரு வழியே. மற்றபடி இவங்களை நம்ம டார்கெட் பண்ணி பேசணும் வைக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு எப்பயுமே வந்து போட்டி யாருமே கிடையாது. நம்ம எப்பயுமே சிங்கிள் சோலோவா அப்படின்லாம் கிடையாது. போட்டின்னு நீங்கள் வந்தீங்கன்னா போட்டி போட்டியாக வர நீங்கள் ஒதுங்கிட்டீங்கன்னா நாங்கள் வாட்டுக்கு எங்கள் வேலையை பார்க்க போகிறோம். இவ்வளோ தான் மேட்ரு. அது படமாக இருந்தாலும் சரி, இல்லை அரசியலாக இருந்தாலும் சரி, போட்டின்னு பார்க்க மாட்டோம். எங்கே தப்பு நடக்குதோ தட்டி கேட்போம். தப்பு நடக்கலையா சைலண்டாக எங்கள் வேலையை பார்ப்போம். அதை வந்து புரிஞ்சிக்க வேண்டியது இவங்களோட கடமை. புரியலைன்னா கத்தா மட்டும் ரெண்டு போடு போட்டு புரிய வைப்போம் அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். See you another video. Love you all. Take care. Bye.